ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one eight eighteen, ஸ்லோகம் number two eight twenty eight, அஷ்டாவிம்சதிஹி ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். அயுக்த பிராகிருதஸ்தப்தஹ ஷட்டோ நைஷ்கிருதி கோலஷ் கோலசஹ விஷாதி தீர்க்க சூத்ரீ ச கர்த்தா தாமச உச்சதே. பதச்சேதம் எழுதுங்கோ. நைஷ்கிருதி கோலசஹ, நைஷ்கிருதி கஹ ப்ளஸ் அலசஹ. அன்வயக்கிரம் கிரமம் தேவையில்லை, அப்படியே எழுதலாம் போதும். எழுத ஆரம்பிங்கோ. அயுக்தக ஒருமைப்படாத மனத்தினன், பிராகிருத்தக விவேகமற்றவன், தப்தக முரடன், ஷடக வஞ்சகன், நைஷ்கிருதி கஹ பிறரது வேலையை கெடுப்பவன், அலசக சோம்பேறி, விஷாதி கவலையில் மூழ்கியவன், தீர்க்க சூத்ரீச்ச காலதாமதம் செய்பவன், தாமச தாமச கர்த்தா கர்த்தா கன்ஜங்ஷன் என்று, உச்சதே சொல்லப்படுகிறான். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஒருமைப்படாத மனத்தினன், விவேகமற்றவன், முரடன், வஞ்சகன், பிறரது வேலையை கெடுப்பவன், சோம்பேறி, கவலையில் மூழ்கியவன், காலதாமதம் செய்பவன் தாமச கர்த்தா என்று சொல்லப்படுகிறான். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது.
மகோதய, ஒரே ஒரு டவுட். தாமசக தாமச கர்த்தா மீனிங்கா?
Whoever wants it can make use of it.
தாமசக தாமச கர்த்தா.
தன்யவாதக.